வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி nineteenth August post market போட்டு பார்த்துடலாம். நிஜமாலுமே நம்பிக்கைங்க, நம்ம Market கண்டினியூவாக ஃபோர்த் ஸ்ட்ரைட் செஷனாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து அவ்வளோவா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காது. ஆனால் நம்ம Market நியர்லி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் இருக்குது. Market மட்டும் தான் ஏறிட்டு இருக்குது. ஸ்டாக் வைஸ் வந்து படுத்த படுக்கையே அப்படியே தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக வந்து இண்டெக்ஸில் இருக்கிற ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக் தான் ஏறிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து ரிலையன்ஸு, எஸ்டர்டே வந்து ஆட்டோ Stocks. ஸோ இது மட்டும் தான் ஏறிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மிட் அண்ட் ஸ்மால் கேப்லாம் நீட்டி படுத்தது அப்படியே தான் இருக்குது. ஏன்னா எந்திரிச்சு கூட பார்க்கல, Market டில் என்ன நடக்குதுன்னு எந்திரிச்சு கூட பார்க்காம இருக்குது மிட் அண்ட் ஸ்மால் கேப்லாம். ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ், இந்த ரேலி கண்டினியூ ஆகுமா? கண்டினியூ ஆச்சுன்னா இது வரையும் போகும். இப்போ இருக்கிற சப்போர்ட் என்ன, குளோபல் லெவலில் என்ன இப்போ நடந்துட்டு இருக்குது, ஸோ எல்லாத்தையும் பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே நடந்த ஒரு பிக் மெகா ஈவெண்ட், அதாவது நம்ம நாட்டாம சின்ராஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, யூரோப்பியன் லீடர்ஸ், அதுக்கு அடுத்ததாக வந்து ஜெலன்ஸ்கி உக்ரைன் பிரசிடென்ட், இவங்க எல்லாத்தையும் வந்து ஒயிட் ஹவுஸ்க்கு வர சொல்லி இம்பார்ட்டண்ட் மீட்டிங் நடந்துச்சு. அதாவது லாஸ்ட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு புட்டின் கூட வந்து மீட்டிங் வச்சுருந்தார் அலாஸ்காவில். அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மீட்டிங் வந்து ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டு. அதில் வந்து முக்கியமான விஷயத்தெல்லாம் பற்றி பேசியிருக்கிறாங்க. மோர் தென் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே அந்த மீட்டிங் நடந்திருக்குது. இதில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஜெலன்ஸ்கி, புட்டின் அண்ட் ட்ரம்ப் இவங்க மூணு பேருமே வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம மீட் பண்ணி பேசணும், இதை பற்றி நம்ம வந்து ரொம்ப டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஜெலன்ஸ்கி வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு அடுத்து இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்டாக வந்து மார்க் ரூட், இவர் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கிறாரு. ரஷ்யன் பிரசிடென்ட் புட்டினும் வந்து இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. So Trump, Zelensky and Putin இவங்க மூணு பேருமே வந்து ஒரு இடத்துல வந்து பேச போகிறாங்க. பட் அது எந்த இடம் என்னைக்கு அப்படிங்கிறது வந்து இதுவரையும் எதுவும் டிசைட் பண்ண கிடையாது. ஓகேங்களா? தேர்ட் பாயிண்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜெலன்ஸ்கி வந்து ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, என் எங்களுக்கு வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அண்ட் America நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து எக்கனாமிக் வைஸ் வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மிலிட்ரி சப்போர்ட் நீங்கள் வந்து கண்டினியூவாக எங்களுக்கு வந்து கொடுக்கணும். எங்களுடைய நாட்டை வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பு பண்ணணும். அதாவது எங்களுடைய நாட்டுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான டிமாண்ட் வச்சிருக்கிறாரு. அந்த டிமாண்டுக்கு வந்து யூரோப்பியன் லீடர்ஸ் எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதே டைமில் வந்து யூஎஸ் பிரசிடெண்ட்டும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தான் வந்து நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, நீங்கள் வந்து வாய் வழியாக தான் வந்து சொல்லியிருக்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து அக்ரிமெண்ட் வேணும், இது மாதிரி எங்கள் நாட்டை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான அக்ரிமெண்ட் எனக்கு வேணும், இது வந்து வித்தின் டென் டேஸில் எனக்கு வந்து அக்ரிமெண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் எஸ்டர்டே வரை நடந்தது. இப்போ வந்து ட்ரம்ப், புட்டின், ஜெலன்ஸ்கி இவங்க மூணு பேரும் எங்கே பேசுகிறாங்க, எந்த தேதி அப்படிங்கிறது இது வரைக்கும் கன்ஃபர்மேஷன் எதுவும் கிடைக்கல. பட் அவங்க சந்தித்து பேசிட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஃபைனல் மீட்டிங்காக இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஆஸ் ஆஃப் நோ நம்ம இந்தியாவுக்கு வந்து எந்த ஒரு அடிஷ்னல் டேரிஃப் பற்றி இது வரையும் வந்து சின்ராஸ் வந்து வாயை திறக்க கிடையாது. ஏன்னா அந்த மீட்டிங்லேயே வந்து அவர் வந்து பிஸியாக இருக்கிறதுனால இதை பற்றி திங்க் பண்ணாமல் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ரகிள் ஆச்சு இந்த மீட்டிங்கு அப்படின்னா போடுற இந்தியாவுக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது வரையும் வந்து ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ எஸ்டர்டே பொறுத்தவரையும் யூஎஸ் Market ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆகிருக்குது. இது சொல்லிக்கிற மாதிரியான வயலண்ட் மூமெண்ட் இல்லை யூஎஸ் Market டில். இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei almost flat with negative பையர்ஸில் close ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் அதுவும் வந்து பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃப்ளாட்டு. அதாவது இன்னைக்கு வந்து குளோபல் Market எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம Market மட்டும் தான் நியர்லி ஒன் பர்சன்ட் ஹையில் போயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து டென் இயர் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? கிஃப்ட் Nifty ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிடுச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு twenty four thousand nine hundred to twenty five thousand. ஃபைனலாக வந்து Sensex three hundred seventy points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Eighty one thousand six hundred forty ஃபோரில் செட்டில் ஆயிருக்குது. Nifty one hundred three points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty four thousand nine hundred எயிட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து each half percent one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஃபார்மா செக்டாரை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Half percent to one percent. ஓகேங்களா? இதான் இருக்கிற போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து ஜிஎஸ்டியில் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதா சொல்லிக்கிறாரு. இது வந்து தீபாவளி கிஃப்ட் அப்படின்ட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு சொன்னார். ஸோ இது வந்து நமக்குலாம் ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான். பட் கார்பரேட் கம்பெனி சைடு வந்து பார்க்கும்போது இது வந்து ஒரு பிக் நெகட்டிவ் நியூஸாக பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா இப்போ வந்து நவராத்திரி சேல்ஸ் வரப்போகுது இன்னும் ஒன் மந்த்தில். ஸோ இந்த நவராத்திரி சேல்ஸ், தீபாவளி சேல்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு எங்களுக்கு வந்து பாதிப்பாகும். இப்போ தீபாவளிக்கு தானே நீங்கள் வந்து ஜிஎஸ்டியில் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்க போகிறீங்க. ஸோ இந்த சேல்ஸ் எல்லாமே ஆஃபர் போடுற இந்த சேல்ஸ் எல்லாமே எங்களுக்கு வந்து சேல் ஆகாது, வெயிட் பண்ணுவாங்க. தீபாவளிக்கு வந்து ஜிஎஸ்டி எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த இயர் நவராத்திரி சேல், தீபாவளி சேல் எல்லாமே வந்து படுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அப்ளையன்ஸ் கம்பெனி, அதாவது டிவி, ரெஃப்ரிஜிரேட்டர்ஸ், ஏசி இந்த மாதிரியான கம்பெனி எல்லாமே வந்து சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார் கம்பெனிகளும் வந்து இப்போ தான் வந்து ரியலாக வந்து திங்க் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மாதத்துக்கு எந்த ஒரு சேல்ஸுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து தீபாவளிக்கு என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் புக் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ், எல்லா அன்லிஸ்டட் ஷேர்ஸும் இறங்கிட்டு இருக்குது. மெயினாக வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு இப்போ ரீசெண்டாக போன பீக் வந்து பார்க்கும்போது two thousand four hundred rupees போச்சு. இப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்துருச்சு. அதாவது த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து இறங்கிடுச்சு. நான் ஒரு ஒன் மந்த் பிஃபோரே நான் சொல்லியிருந்தேன், போதுங்க நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அன்லிஸ்டேட்டில் வாங்கினவங்க எல்லாமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா என் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ரெண்டு மூணு கிளைண்ட்டுங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். ஆயிரத்தி அறநூறுவாயில் வாங்கி கொடுத்துருந்தேன். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போகும்போது விற்றுருங்க அப்படின்னு. பட் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வந்து சேல் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து சேல் பண்ணியாச்சு. அந்த டைமில் வந்து என்னுடைய யூடியூப்லேயும் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் இருக்குது. அன்லிஸ்டட் ஷேர்ஸ் வந்து செல் பண்ணும்போது அதில் என்ன ஒரு டிஃபிகல்ட் இருக்குது அப்படின்னா, நீங்கள் செல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுல வந்து five percent to ten percent வந்து குறைவாக தான் எடுத்துக்குவாங்க. இன்றைக்கி வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகுது அப்படின்னா உங்களுக்கு one thousand nine hundred or one thousand eight hundred fifty தான் அது வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ப்ரோக்கர்ஸ் எல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்லிஸ்டட் ஷேர்ஸை வந்து நீங்கள் வந்து ஹோல்ட்லேயே வச்சுருக்கிறீங்க, கையிலேயே வச்சுருக்கிறீங்க, அது லிஸ்டிங் ஆகிற வரை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா லிஸ்டிங் டேட்லாம் விற்க முடியாது. ஆறு மாதம் வந்து உங்களுக்கு வந்து லாகின் பீரியட் இருக்குது, அதை மைண்டில் வச்சுக்காங்க. ஓகேங்களா? ஆறு மாதம் கழிச்சு தான் வந்து சேல் பண்ண முடியும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸ், அதாவது என்எஸ்டிஎல் ஆயிரத்தி இரநூறுவா பக்கம் இருந்தது அன்லிஸ்டட் ஷேர்ஸில். ஆனால் இஷ்யூ ப்ரைஸ் வந்து eight hundred rupees. H D B S finance வந்து ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஆனால் issue price seven hundred forty rupees. So அதனால் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ் எல்லாமே இறங்கிட்டு இருக்குது. விக்ரம் சோலார் கூட வந்து அன்லிஸ்டட் ப்ரைஸில் வந்து ஒரு சம் சம்திங் இருந்துச்சு. இப்போ வந்து அதை விட கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க ஐபிஓவில். ஓகே, ரிலையன்ஸ் இன்னைக்கு வந்து எஸ்என்பி வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிலையன்ஸ் ஜியோவில் வந்து ஒரு பிளான் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. அதாவது twenty two days and twenty eight டேஸுக்கு வந்து ஒன் ஜிபிக்கு two hundred forty nine rupees வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அந்த டேரிஃபையே வந்து கட் பண்ணிட்டாங்க. Two hundred ninety nine rupees one point five G B per day அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து பிக் பாசிட்டிவ் நியூஸ் ரிலையன்ஸுக்கு. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து குளோபல் Market எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி டியூஸ்டே எந்த ஒரு ஈவெண்ட்டும் இல்லை. வெனஸ்டே பொறுத்தவரைக்கும் மார்னிங் லெவன் தேர்ட்டி ஏஎம்க்கு இங்கிலாந்துடைய Inflation இருக்குது three point six percent year on year. இப்போ expectation three point seven percent. Evening two thirty பிஎம்க்கு Europe ஜோனுடைய Inflation இருக்குது two percent year on year. இப்போ ஃபோர்காஸ்ட்டு வந்து டூ பர்சன்ட் தான் இருக்குது.
வெனஸ்டே நைட் லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருக்குது, அது வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, ஓவரால் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்ன சொன்ன மாதிரி தான் twenty five thousand sorry twenty four thousand three hundred fifty. அந்த twenty four thousand three hundred fifty நான் மெனி டைம்ஸ் சொல்லிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக வந்து அதுக்கு கீழே க்ளோஸ் ஆகல, ரெண்டு நாள் மூணு நாளும் அந்த இடத்துல வந்து பாட்டம் எடுத்துச்சு. So double top sorry double bottom or triple bottom மாதிரி அந்த இடத்துல ஃபார்ம் ஆயிடுச்சு. அங்கேருந்து இப்போ வந்து almost six hundred fifty points increase ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்கிறோம். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து twenty five thousand two hundred fifty வரையுமே வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன் தான். நான் எஸ்டர்டே வீடியோவில் சொன்ன மாதிரி twenty five thousand two hundred ஃபிஃப்டிக்கு மேலே பிரேக் ஆச்சு அப்படின்னா அகைன் வந்து புல்லிஸ் வந்து ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அந்த லெவல் வந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்கணும். இப்போ ஹையர் லெவலில் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கிறது பெட்ரு. ஏன்னா இந்த மீட்டிங்லாம் வந்து சுமூகமாக முடிஞ்சுன்னா நத்திங் டு வரி. பட் இதில் ஏதாவது ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஆச்சு அப்படின்னா சின்ராஸ் கம்னு இருக்க மாட்டார். ஓகேங்களா? அதாவது இந்தியாவுக்கு வந்து போடுறா டேரிஃப் அப்படிம்பாரு, இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே அடித்தா இங்கே தான் வலிக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மளை ரஷ்யாவை பழி வாங்குறங்கிற பேரில் பேர் வழியில் நம்ம இந்தியா மேலே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்கிறாரு. அது வந்து கம்மிங் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஏதாவது ரிலாக்ஸேஷன் வந்துச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு, இல்லை நான் அடிஷ்னல் டேரிஃப் வந்து நான் வந்து கேன்சல் பண்ணுறேன், நான் வந்து இல்லை நான் வந்து பாஸ் பண்ணுறேன், ஒரு த்ரீ மந்த்து பாஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துச்சுன்னா அது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். Another two two hundred to four hundred points கூட கேப் அப்பில் இருக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்தோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய open interest twenty five thousand call and புட்டில் almost equal OpenInterest இருக்குது. ஓவராலாக வந்து பார்க்கும்போது put side slightly high open interest இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது Nifty யோட resistance twenty five thousand two hundred ஃபிஃப்டின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அது இந்த லெவல் தாங்க. இதுதான் வந்து twenty five thousand two hundred ஃபிஃப்டிங்கிறது. So இந்த லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா ரீசெண்டாக வந்த high twenty five thousand six hundred fifty கூட பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த லெவல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளான ஏரியா, கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். ஓகே, இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ரெசிஸ்டன்ஸ். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து twenty five thousand twenty five வரையும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதாவது எஸ்டர்டே வந்த ஹை வரையும். இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து twenty four thousand eight hundred fifty, அதாவது மண்டே கேப் அப் ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா, அதனுடைய low twenty four thousand eight hundred fifty break பண்ணிச்சு அப்படின்னா அந்த கேப் ஒன்று இருக்குது. அதாவது நியர்லி வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கேப் இருக்குது. இந்த கேப் வந்து ஃபில் ஆகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். எனிவே இப்போ support twenty four thousand eight hundred fifty, resistance twenty five thousand வந்து twenty five thousand twenty five twenty five thousand twenty ஃபைவ்க்கு மேலே போச்சு அப்படின்னா twenty five thousand one hundred வரையும் போகிறதுக்குனால பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் resistance fifty six thousand two hundred around. Fifty six thousand two ஹண்ட்ரடுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty five thousand six hundred then fifty five thousand three hundred fifty. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.